ரப்பர் தை எப்படி ரெடி பண்ணுறாங்கன்னா, ரப்பர் மரத்துலேருந்து ஒரு நல்ல தரமான குச்சி எடுத்து இந்த மாதிரி பாலித்தீன் கவரில் மண் அடைச்சி அதில் வந்து நட்டு வைப்பாங்க. குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு அப்புறமா இது வளர்ந்து வந்ததும், 2 தட்டு வளர்ந்ததும் இதை வந்து விற்பனைக்கு வாங்கிட்டு வந்து தோட்டத்தில் நடுவாங்க. இந்த மாதிரி தான் இது பெரிய மரம் ஆகும். இது வந்து இப்போ எங்கள் தோட்டத்தில் நின்ன ஒரு ரப்பர் விதையிலேருந்து முளைச்ச ஒரு தை இது. இதான் ரப்பர் விதைன்னு சொல்லுவோம். இதான் அந்த தை. முன்ன காலத்துலலாம் இந்த ரப்பர் விதையிலேருந்து தான் முளைக்க வச்சுருக்காங்க. இப்போ தான் அந்த குச்சி நட்டு வச்சு வளர்த்துறாங்க. இனி ரப்பர் மரத்தோட ஒரு ஸ்டேஜும் பார்க்கலாம். இது வந்து அடுத்த ஸ்டேஜ். இது 2 அடுக்கு வளர்ந்த தை. இது வந்து அதுக்கு அடுத்து ஒரு ஆள் உயரத்துக்கு வளர்ந்ததப்போ இந்த அளவு தடிமன் தான் இருக்கும். இனி தான் இந்த இது 2வது வருஷம் இந்த அளவு தடியாக ஆரம்பிச்சு, இனி வந்து குறிப்பிட்ட ஒரு உயரம் வளர்ந்ததுக்கு அப்புறமா இதோட தடிமன் தான் பெருசாகிட்டே போகும். இது 3வது வருஷம். இதுக்கு பராமரிப்பும் ரொம்ப கம்மி தான். குறிப்பிட்ட ஸ்டேஜஸில் உரம் மட்டும் தான் போடுவாங்க. குறிப்பிட்ட சில உரங்கள் பெரியவங்களுக்கு தெரியும், அது வாங்கி போடுவாங்க. மற்றபடி இது மழை தண்ணி தான். ஒரு 3 மாதத்துக்குள்ள தான் தண்ணி விடுறது, நம்மளாக தண்ணி விடுறது. அதுக்கப்புறம் அது மழை தண்ணியில் தான் வளர்ந்துரும். அதனால் பராமரிப்புகள்லாம் ரொம்ப ஈஸி. உரம் மட்டும் தான் போடுவோம். இது 5 வருஷம் ஆனப்போ இந்த அளவு தடிமன் ஆயிருக்கு. கரெக்டான தடிமன் இது. 6வது வருஷம் சிலர் வெட்டுவாங்க, சிலர் வந்து 7வது வருஷம் வெட்டுவாங்க. இது இப்போ 6வது வருஷம் உள்ள மரத்தில் ஒரு மார்க் போட்டு விட்டுருக்காங்க பாருங்கள். பால் வெட்டுற கத்தியால் இப்படி ஒரு கோடு போட்டது. இதுலேருந்து தான் இனிமேல் நெக்ஸ்ட் இயர் வெட்ட ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இப்போ ஜான்வரி ஒரு ஏப்ரல்லேருந்து வெட்ட ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க இந்த மார்க் போட்ட இடத்துலேருந்து. சிலர் 3 மாதத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி மார்க் போட்டு விடுவாங்க. சிலர் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே மார்க் போட்டு விட்டுருவாங்க, இது வந்து வெட்ட தயாராக நிற்கிற மரம் அப்படின்னு. இது முதல் வருஷம் வெட்டிகிட்டு இருக்க மரம். ஃபஸ்ட் இயர் இப்போ தான் வெட்டிட்டு இருக்காங்க. இந்த அளவு பட்டை தான் போய் பார்த்தா தெரியும். இது ஒரு 6-7 மாதம் வெட்டினது. இது 2வது வருஷம் வெட்டுற மரம். எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா, கொஞ்சம் தார் அது கீழேன்னு சொல்லுவோம் நாங்கள், அது தடவி விட்டுருப்பாங்க. ஃபஸ்ட் இயர் வந்து வெட்டினதை திரும்ப வெட்ட மாட்டாங்க, அந்த மாதிரி தடவி விட்டுருவாங்க. 2வது வருஷத்துலேருந்து அதை கண்டினியூ பண்ணி வெட்டியிருக்காங்க. இது வந்து நிறைய வருஷமாக வெட்டிட்டு இருக்க மரம். இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி திரும்ப கீழே கீழே போயிருக்கு. வெட்டின இடத்துல திரும்ப வெட்ட மாட்டாங்க, கண்டினியூ பண்ணி தான் வெட்டிகிட்டே இருப்பாங்க பாருங்க. இது இப்போ வெட்டுற மரம். ஒரு 6-7 வருஷம் ஒரு பக்கமாக வெட்டுவாங்க. இனி இது முடிஞ்சு மரத்தோடைய ஆப்போசிட் சைடு வந்து வெட்ட ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா பாலெல்லாம் குறைஞ்சதும் இதை வந்து வேறு பலகைக்காக விற்பனை பண்ணிடுவாங்க. இது என்னென்னா, ரப்பர் மரத்தில் ஒரு சின்னதாக ஷீட் வச்சு மறைச்சிருக்காங்க. என்னென்னா, மழை பெய்யும்போது தண்ணி வந்து அங்கே அந்த பாலில் இறங்குனா அது வேஸ்ட் ஆயிரும். அதுக்காக சின்ன சின்ன மழைக்கெல்லாம் இது தாங்கும். எஸ்டேட்ல எல்லாம் பண்ணுவாங்க. பெரிய மழைக்கெல்லாம் தாங்காது. இவ்வளோதான் எனக்கு தெரிஞ்ச நான் நெட்டில் பார்த்ததும் ஆன ஸ்டோரி. இன்னும் நிறைய ரப்பர் மரத்தை பற்றி சுவாரஸ்யமாக கதைகள் இருக்கும். புக்ஸும் எழுதியிருக்காங்க நிறைய பேர். அதில் ரொம்ப ஃபேமஸ் என்னன்னா, ஜெயமோகன் நாகர்கோயிலை சேர்ந்தவர் தான். அவர் எழுதின ரப்பர் அப்படிங்கிற ஸ்டோரி ரொம்ப ஃபேமஸ். அவ்வளோதான். சான்ஸ் கிடைஞ்சா ரீட் பண்ணி பாருங்கள். Thank you.